அன்பான கிறிஸ்தவ சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த தம்ப்நெயிலெலாம் பார்த்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குண்டா, ஏதோ ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் உள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னா I am so sorry, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பட் எனக்கு ஒரு சில அழைப்புகள் வந்தது உண்மை. அது எல்லாமே வந்து என்னை நேசிக்கக்கூடிய, என் மேலே அக்கறையாக இருக்கக்கூடிய நபர்களிடத்திலிருந்து வந்த ஒரு சில அழைப்புகள். ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய வீடியோக்கள் வந்து இனி எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறதுக்காக நான் போட்டிருக்கிற அந்த வீடியோ தான், சரிங்களா? ஸோ நமக்கு யூடியூப்பில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, கிறிஸ்தவங்களும் அதற்கு விதிவிலக்கு இல்லை. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தம்ப்நெயிலில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வர்றது. ஒரு சில நேரத்தில் நேர்மையாக இருக்கக்கூடிய அல்லது உள்ளே என்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிறத சிம்பிளாக போட்டிருக்கக்கூடிய தலைப்புகள்லாம் பார்த்துட்டு பெரும்பாலும் உள்ளே வர்றதில்லை. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அட்ராக்டிவாக அந்த மாதிரி போடும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உள்ளே வந்திருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மேபி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாதிரி நான் போடக்கூடிய ஒரு தலைப்பு இதுதான் கடைசியாக இருக்கலாம், ஓகேங்களா? அதனால் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரியான தலைப்புகளையே தேடி தேடி நீங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு தலைப்பு இல்லை அப்படிங்கும்போது அந்த மாதிரி நீங்கள் உள்ளே போய் அந்த வீடியோவை பார்க்காம அதில் இருக்கக்கூடிய உண்மையே நீங்கள் இழந்து போயிடுவீங்க, ஓகேங்களா? ஏன்னா உங்களோட நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து இந்த மாதிரியான விஷயங்களே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆபத்தில் இருக்கீங்க, ரைட்? இப்போது இதில் என்னுடைய பல வீடியோக்களில் வந்து நான் ஒரு சில தலைப்புகள், ஒரு சில படங்கள்லாம் நான் போட்டிருப்பேன். அதில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரும்பாலும் அந்த நபர்களை பற்றி நான் பேசியிருக்க மாட்டேன். ஒரு பிரச்சனை, ஓகேங்களா, ஒரு இஷ்யூ, ஓகேங்களா? அது ஒருவேளை அது வந்து ஒருவேளை ஒரு இறையியல் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு போதனைகள் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவறான ப்ராக்டிஸாக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை தான் பெரும்பாலும் வந்து நான் என்ன செஞ்சுருப்பேன் அப்படின்னா பேசியிருப்பேன். நபர்களை பற்றி பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான், ஓகேங்களா? Very rare. ஒன்று ரெண்டு வீடியோக்குள்ளே நான் அதை நேரடியாக நான் பேசவும் செஞ்சுருக்கிறேன், இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல வரலை. ஒரு சில அது ரொம்ப சொற்பமான ஒரு சில வீடியோக்குள்ளே நான் பேசியிருக்கிறேன். அது போக மற்றபடி பெரும்பாலான வீடியோக்கள் என்னுடைய சேனலில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய திருச்சபையில் வந்து நான் கொடுக்கக்கூடிய செய்திகள், ஒரு பைபிள் ஸ்டடியில் எடுக்கக்கூடிய அந்த செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இருக்கும். ஆனால் வருந்தத்தக்க விதத்தில் அதெல்லாம் வந்து யாருமே பார்க்குறதே இல்லை, ஓகேங்களா? ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பேசும்போது வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா பார்க்குறாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி பேசி இதன் மூலமாக வந்து ஒரு சில உண்மைகளை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் செய்கிறது. ஓகே, இப்போது ஒரு சில பேருக்கு வந்து நான் ஒரு சில நபர்களை வந்து தாக்குற மாதிரி நீங்கள் நினைக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அது ஒரு சில தம்ப்நெயில் அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஏன் இந்த நபர்களை ஏன் தாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அதே மாதிரி இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெந்தேகோஸ்தே சர்ச்சை தான் நீங்கள் தாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் கூட என்னுடைய சேனலை பார்க்குறவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் நான் வந்து இந்த வீடியோலேயும் நான் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். முதலாவது, நம்ம எந்த ஒரு நபர்களையும் வந்து நான் டைரெக்டாக வந்து நான் அந்த நபர்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியினாலேயோ அல்லது அந்த நபர்கள் பிடிக்கலை அப்படிங்கிறனாலேயோலாம் எந்த ஒரு நபர்களையும் அட்டாக் பண்ணுறதுலாம் இல்லை. அடிப்படையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் தான், ஓகேங்களா, இஷ்யூவை தான் அட்ரஸ் பண்ணுறது. இப்போ அந்த போதகர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மேஜராக வந்து மூணு விதமாக வந்து அவங்கள பிரிக்கலாம். நான் இதை பற்றி ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன் பெருசாக, பட் இதில் ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். இந்த போதகர்களை வந்து மேஜராக வந்து மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷனும் கரெக்டு, அவங்களுடைய செய்தியும் கரெக்ட், ஓகேங்களா. அதாவது அவங்க கொடுக்குற செய்தியும் வேதாகமத்தின் அடிப்படையில் சரியானது, அவங்களுடைய நோக்கமும் சரியானது. இது வந்து ஒரு டைப். அடுத்த டைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷன் வந்து சரியானது, ஆனால் அவங்க கொடுக்குற செய்தி தவறானது, ஓகேங்களா. இது அடுத்த கேட்டகரி. மூணாவது கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷனும் தவறானது, அவங்களுடைய செய்தியும் தவறானது, ஓகேவா. இந்த மூணு மேஜர் கேட்டகரியில் கிறிஸ்தவ செய்தி கொடுக்குறவங்கள பிரிச்சிடலாம். இந்த மூணு கேட்டகரிக்குள்ளே எதுக்காவது உங்களுக்குள்ளே வருவாங்க. பொதுவாக வந்து நம்ம நல்ல போதகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த ஃபஸ்ட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவங்க, அதாவது அவங்களோட இன்டென்ஷனும் கரெக்டு, அவங்க கொடுக்குற செய்தியும் கரெக்டு, அவங்களுடைய நோக்கமும் சரியானது, அவங்க சரியான நோக்கத்திற்காக அந்த செய்தியை கொடுக்குறாங்க, தவறான நோக்கத்திற்காக கொடுக்கல, ஓகேங்களா. அதே மாதிரி அவங்க செய்தியும் சரியானதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல போதகர்கள், சரியான விதத்தில் ஆண்டவருடைய வசனத்தை சத்தியத்தை போதிக்கக்கூடியவங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷன் சரியானது, அவங்களுடைய நோக்கம் வந்து சரியானது, ஆனால் அவங்களுடைய செய்தி தவறானது. அதாவது அவங்க ஆண்டவர் மேலே அவங்களுக்கு ஒரு பாசம் இருக்குது, ஒரு அன்பு இருக்குது, அவங்க ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க ஆண்டவருக்காக அர்ப்பணித்து செய்கிறாங்க. ஸோ நோக்கம் சரியானது, இன்டென்ஷன் ஓகே, ஆனால் அவங்களுடைய செய்தி தவறானது. அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சில நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேதாகமத்தை சரியான விதத்தில் ஆய்ந்து கற்காமல், ஒரு சரியான வேதாகம கல்வி இல்லாமல், அல்லது வேதாகமத்தினுடைய அடிப்படை சத்தியம் என்னன்னு சொல்லியே அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஆனால் அதுக்குள்ளே அவங்க பிரசங்கம் பண்ணுறதுக்கு வந்திருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் இப்படிப்பட்ட நபர்கள் தவறாக பேசக்கூடிய மற்ற நபர்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்பாங்க, ஓகேவா. அவங்க பேசுகிறது தான் சரின்னு சொல்லி அவங்க நம்பிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க தனிப்பட்ட விதத்தில் மனசில் வந்து அவங்க கெட்டவங்க கிடையாது, அவங்க நல்லது செய்யணும்னு தான் ஆசை அவங்களுக்கு. ஆனால் அவங்க வந்து தப்பான செய்தி தான், இதுதான் சரின்னு சொல்லி அவங்களுடைய அந்த தவறான நம்பிக்கையில் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுக்கே தெரியாது இல்லையா. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த தப்பான விஷயத்தை ரொம்ப விகரஸாக வந்து அவங்க என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னா இவங்க இன்டென்ஷன் வந்து அவங்க நல்லது செய்யணும்னு ஆசை இருந்தாலும் அவங்களையும் அறியாமல் அவங்க என்ன செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னா ஒரு தவறான விஷயத்தை என்ன செஞ்சிட்ருக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் எனக்கு வந்து இந்த மாதிரியான ஆட்கள் பற்றி மேலே கூட ரொம்ப வந்து எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் மூணாவது ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய இன்டென்ஷனும் தப்பு, அவங்களுடைய செய்தியும் தப்பு.
ஸோ அவங்களுடைய நோக்கமே அடிப்படையில் தவறானது. ஓகேங்களா? அவங்க ஆண்டவருக்காக ஊழியம் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கம் அவங்களுக்கு கிடையாது. ஓகேங்களா? அவங்க கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் கிடையாது. கிறிஸ்தவ விசுவாசிகளை சத்தியத்தில் நடத்தணும் அப்படிங்கிற அவங்களுடைய நோக்கம் கிடையாது. அது அந்த இன்டென்ஷனே தப்பு. அது பொதுவாக வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் அவங்க மனசுக்குள்ளே அது இருக்கும். ஓகேங்களா? அவங்களோட அடிப்படை நோக்கமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கணும், அல்லது புகழ் அடையணும், அல்லது ஈவன் மோர் பிசாசனுடைய ஆவியினால் வஞ்சிக்கப்பட்டு அவங்க வஞ்சிக்கணும் இந்த மக்களை அப்படிங்கிற ஒரு இதில் கூட என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னா அவங்களோட இன்டென்ஷனே தப்பாக இருக்கும். அப்போது அந்த நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பான விஷயத்தையும் என்ன செஞ்சுட்டு இருப்பாங்க, பேசிக்கிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கள்ள போதகர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு கூட்டம். ஸோ இந்த நபர்கள் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக ஆபத்தானவங்க. ஸோ இவங்களை தான் அதிகமாக வந்து நான் என்ன செய்கிறேன், டார்கெட் பண்ணுறேன். ஸோ அப்படி பண்ணும்போது அதை ஒரு சில விஷயங்கள் இல்லை, எனக்கு வந்து நம்ம ஃபோன் பண்ண ஒரு சில நபர்கள் வந்து அதை இந்த மாதிரி செய்கிறத விட இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஆலோசனைகள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து என்னுடைய செய்திகள் வந்து வரும். அதனால் நான் இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, எந்த ஒரு நபர்களையும் பற்றி நான் இனிமேல் பேச போகிறதில்லை. நான் முன்னாடியும் ரொம்ப பேச மாட்டேன். இனிமேல் வந்து நான் எடுத்திருக்கிற ஒரு டெசிஷன் என்ன அப்படின்னா, எந்த ஒரு நபர்களை பற்றியோ அல்லது எந்த ஒரு ஆர்கனைசேஷன், நேரடியாக ஒரு நிறுவனத்தை பற்றியோ எந்த ஒரு ஆர்கனைசேஷன் பற்றியோ நான் இன்னும் என்ன செய்ய போகிறதில்ல, அதை நான் அட்ரஸ் பண்ண போகிறதே கிடையாது. அதற்கு பதிலாக என்ன இஷ்யூவோ அதை மட்டும் தான் என்ன செய்ய பண்ண போகிறேன் அப்படின்னா நான் வந்து டார்கெட் பண்ண போகிறேன். அடுத்ததான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதையும் கூட வெறுமனே அந்த இஷ்யூ மட்டும் பேசாமல் அதை அடிப்படையாக வச்சு, ஓகேங்களா, அந்த இஷ்யூவை பேசணும் அப்படிங்கிறத விட வேதாகமம் அதை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவு கொடுக்கறதுக்கு. ஓகேங்களா? ஒரு சத்தியம், ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் வேதாகமம் என்ன சத்தியத்தை சொல்லுகிறது அப்படிங்கிறத விளக்குவதற்கான ஒரு பேக்ரவுண்டாக, ஓகேங்களா, இந்த இஷ்யூவை நான் என்ன செய்ய போகிறேன், நான் வந்து பயன்படுத்த போகிறேன். அந்த இஷ்யூ இட்செல்ஃபை மட்டும் நான் பேசிட்டு என்ன செய்ய போகிறதில்ல. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நான் அதை என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு என்னோடய வீடியோ வந்து நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறேன். ரைட். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. இதை கூட நம்ம இப்படி கூட நம்ம பேசக்கூடாது அப்படின்னா நம்ம அதை எதுவுமே வந்து என்ன செய்ய முடியாது அப்படின்னா நம்ம வந்து கிறிஸ்தவத்தில் பேசவே முடியாது. ஏன்னா அது எல்லாருக்குமே வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குற ஒரு சிலருக்கு அதை தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்கு, ஏன் பிரதர் அந்த இஷ்யூ மட்டும் நீங்கள் இஷ்யூ பற்றி ஏன் பேசணும்னே நினைக்கிறீங்க, இஷ்யூவே நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் சத்தியத்தை மட்டும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சில பேர் வந்து வீடியோ பார்க்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து மனசில் நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது வேதாகமத்தில் வந்து நான் அது அப்படி செய்ய முடியாததுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எப்போவுமே வந்து ஒரு சரியான விஷயத்தை நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி அது ஏன் சரி அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கு வந்து தவறான விஷயத்தை நம்ம பேசியாக வேண்டும். உதாரணத்துக்கு நற்செய்தியை நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த நற்செய்தி அப்படிங்கிறது ஏன் நற்செய்தி, ஏன் நற்செய்தி அப்படின்னா அதுக்கு பேக்ரவுண்டில் ஒரு துர்ச்செய்தி இருக்குது. ஓகேங்களா? ஒரு துர்ச்செய்தி இருக்குது. அந்த துர்ச்செய்தி இருக்கிறனால தான் நற்செய்தி நற்செய்தியாக இருக்குது. ஓகேங்களா? இந்த துர்ச்செய்தியை சொல்லாமல் நாம் நற்செய்தியினுடைய நன்மையை முழுசாக மக்களுக்கு விளக்கப்படுத்த முடியாது. ஓகேவா? துர்ச்செய்தி அப்படிங்கிறது என்ன? மனுஷன் பாவி, அவன் பாவம் செய்கிறவனாக இருக்கிறான். அவன் பிறப்பிலே அவன் பாவியாக இருப்பதினாலே அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு அவன் பாத்திரனாக இருக்கிறான். தேவனுடைய பார்வையிலே அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு பாத்திரனாக இருக்கிறான். நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறான். இது துர்ச்செய்தி ஒரு மனுஷனுக்கு. நற்செய்தி அப்படிங்கிறது என்ன? கிறிஸ்து உங்கள் பாவங்களுக்காக சிலுவையிலே மரித்தார். கிறிஸ்து உங்கள் பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அவரை விசுவாசித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இது நற்செய்தி. இப்போ இந்த துர்ச்செய்தி அப்படிங்கிற ஒன்றை சொல்லாமல் நாம் நற்செய்தியை சொல்ல முடியாது. ஓகேங்களா? இந்த துர்ச்செய்தியை நாம் எந்த அளவுக்கு மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த நற்செய்தி அப்படிங்கிறது எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது என்ன செய்யும், மக்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் அந்த துர்ச்செய்தியை சொல்லித்தான் நாம் என்ன செய்ய முடியும், நற்செய்தியை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னா இமீடியட்டாக எந்த இடத்துக்கு போயிடுவோம் தெரியுமா நம்ம? நீ பாவத்தை பற்றி பேசாத, ஓகேவா? நீ பாவத்தை பற்றி பேசாத, பாவத்தை பாவம்னு சொல்லி சொல்லாத, பாவம்னு சொல்லி சொன்னாது ஏன் அவங்கள பாவி பாவின்னு சொல்லி சொல்கிற அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போகும்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அகெயின் நம்ம வாயில் வர மாட்டேங்குது, எவாஞ்சலிக்கலிசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இல்லையா எக்ஸ்ட்ரீம் லிபரலிசம், பாவம்லாம் சொல்லக்கூடாது, அது பாவம்னு சொன்னால் மக்களை வந்து ஹர்ட் பண்ணும், நீங்கள் ஏன் அவங்களுடைய ஃபீலிங்கை ஹர்ட் பண்ணுறீங்க, சின்னுன்னு சொல்லி சொல்லாதீங்க, மிஸ்டேக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், இந்த இடத்துக்கு போகிறது இது ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறது ஆண்டவருடைய சத்தியத்தை சத்தியமாக பேசக்கூடிய எல்லாருக்கும் என்ன செய்யும் தெரியும். ஸோ இந்த பின்னணி தான். இப்போ அதனால் நம்ம வந்து அந்த துர்ச்செய்தி தவறான விஷயத்தை நாம் சொல்லி அதிலிருந்து நல்ல விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி, அதாவது வேதாகமம் எதை சரியாக சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் சொல்ல வேண்டிய ஒரு கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்குது. வேதாகமத்தில் நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பல இடங்களிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய திருச்சபை மேலே அவர் வைத்திருக்கக்கூடிய அந்த வாஞ்சை வந்து ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த திருச்சபை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இங்கே வந்து நாம் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேசும்போது இந்த வீடியோவில் எந்த ஒரு தனிப்பட்ட நபர்களை வந்து சுட்டி காட்டுறதல்ல நம்முடைய நோக்கம், அல்லது அந்த நபர்களை திருத்துறதில்ல நம்முடைய நோக்கம். ஓகே, அது நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், திரும்பவும் நான் சொல்கிறேன். ஒரு சில விஷயங்களை பற்றி பேசும்போது அவங்கள திருத்துறதில்லை நம்முடைய நோக்கம். ஓகேங்களா? நம்முடைய நோக்கம் மக்கள் ஏமாற்றப்படக்கூடாது, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நோக்கம். நீங்கள் அவங்ககிட்ட போய் நேரடியாக பேசலாமே, இவங்களை பற்றிலாம் நீங்கள் பேசுகிறீங்க, நீங்கள்கிட்ட நேரடியாக பேசலாமே அப்படிங்கிற ஒரு இது. அவங்ககிட்ட பல முறை பல நபர்கள் ஏற்கனவே நேரடியாக பேசியாகிவிட்டது.
ஓகேங்களா? ஒருவேளை உங்களுக்கு வந்து டாக்டர் புஷ்பராஜ் ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஓகேவா? மிக முன்னாடி ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அவர் இந்த மாதிரியான காரியங்களை செஞ்சவர். ஓகேங்களா? அவர் வந்து தன்னுடைய ஒரு விஷயத்தை வந்து அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து எந்தெந்த விஷயங்களை தப்பு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கடிதமாக எழுதி எத்தனையோ முறை அனுப்பியிருக்கிறார். நேரடியாக பார்த்துலாம் கூட அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா பேசியிருக்கிறார். இந்த மாதிரியான பல நபர்கள், தவறு செய்யக்கூடிய நபர்களுக்கு அவர் முதலாவது அதை தான் செய்வார். அவர் சொல்லி நீங்கள் தப்பு செய்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமும் கூட அவங்க அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லைன்னா, அதுலேருந்து திருந்தவே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அவர் என்ன செய்வார் அப்படின்னா அவங்க என்ன தப்பு அங்கே நடக்குது அப்படிங்கிறத தன்னுடைய அந்த மாதாந்திர அந்த பத்திரிகையில் அவர் வந்து எழுதுவார். இந்த மாதிரி இந்த நபர்களெல்லாம் யாருமே சொல்லலை அவங்களுக்கு, ஐயோ அறியாமையினால் செஞ்சிட்ருக்காங்க அப்படிலாம் கிடையாது. பெரும்பாலான நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்கனவே பல நபர்கள் நேரடியாகவும் கடிதங்கள் மூலமாகவும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இது சொல்லப்பட்ட விஷயந்தான். ஓகேங்களா? நான் ஒருத்தருடைய பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. ஆனால் பல நபர்கள் அவங்களோடு கூட ஒரு சில மிகப்பெரிய நிறுவனங்களை அவர்கள் ஆரம்பித்த போது அவங்களோடு கூட பல பல பக்தியுள்ள பல நபர்கள் அவங்களோடு கூட இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நிறுவனங்கள் திசை மாறி, தேவனுடைய சத்தியத்தை விட்டு திசை மாறி வேறு இடங்களுக்கு போக ஆரம்பித்த போது அவங்கள சுற்றி இருந்த பல நபர்கள் உடனடியாக அவங்களுக்கு எச்சரித்தாங்க. இது தவறு, இது வேதாகமத்தின்படி தவறு, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அவர்களுக்கு எச்சரிக்கப்பட்டது. அதை பற்றி அவங்க கேட்கவே செய்யாமல் அவங்க விருப்பத்துக்கு அவங்க இஷ்டத்துக்கு வந்து வேதாகமத்தை விட்டு அவங்க விலகி போக போக அவங்கள சுற்றி இருந்த சத்தியத்தை நேசிக்கக்கூடிய நபர்கள் அவங்கள விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்துட்டாங்க. இது நடந்த உண்மை. நான் இது ரொம்ப டீட்டெயிலாலாம் நான் இதை பேச விரும்பலை. பட் இது கொஞ்சம் பழைய ஆட்களுக்கு இது கொஞ்சம் க்ளோஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? யார் யார் கூட இருந்தால், யார் யார் என்னென்ன விஷயங்கள் சொன்னாங்க, அதை யாரெல்லாம் கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம நோக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை திருத்துறதில்லை. ஓகேங்களா? திருந்தணும்னு நினச்சிருந்தாங்கன்னா எப்போ திருந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் திருந்தக்கூடிய கேஸுகள் கிடையாது. ஆனால் நமக்கு வந்து மக்கள் வந்து ஏமாற்றப்படக்கூடாது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய விசுவாசிகளை பற்றி அவர் வந்து அவங்கள விசுவாசிகளை வந்து ஏமாற்றக்கூடிய நபர்களை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார். இடர்கள் வருவது கூடாத காரியம், ஆனாலும் யாரால் வந்து இவர்கள் இடர் வருதோ அவங்களுக்கு ஐயோ. ஓகேங்களா? இந்த சிறியரில் ஒருவருக்கு வந்து ஒருத்தன் அவங்கள வந்து இடர் உண்டாக்கினான் அப்படின்னா அவனுக்கு நடக்க போகிறது வந்து அதை விட அவனுக்கு அவனோட கழுத்தில் வந்து எந்திர கல்லை கட்டி அவனை கடலுக்குள்ளே போடுறது அவனுக்கு இலகுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். நமக்கு ஒரு சில நேரத்தில் இயேசு கிறிஸ்து இந்த பேசுனதெல்லாம் அப்படியே வந்து அப்படி டீசெண்டாக நம்ம மொழிபெயர்த்துருக்குறோமா, அதனால் அங்கே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன அப்படி தெரியுமா? இவங்க மேலே மட்டும் நீ கையை வச்சு பாரு, என்ன நடக்கும்னு சொல்லி தெரியும். ஓகேங்களா? அப்படி தான் அவர் சொல்கிறார். மவனை நீ வந்து இவங்க மேலே மட்டும் கையை வச்சு பாரு, என்ன நடக்குங்கிறத அப்புறம் பாரு, வகுந்துருவேன். இதுதான் வந்து இயேசு கிறிஸ்து சொல்ல வர்றது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய திருச்சபையின் மேலே அவர் மிகுந்த வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். அவர் திருச்சபையை அவர் வாஞ்சையோடு நேசிக்கிறார். ஓகேங்களா? அந்த திருச்சபையை கெடுக்கக்கூடிய நபர்கள் மேல் அவர் கடும் கோபம் உள்ளவராக இருக்கிறார். அதை வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா புரிந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என் தேவனுடைய ஆலயத்தை பற்றின அந்த வைராக்கியம் என்னை பட்சித்தது அப்படின்னு சொல்லி வந்து சொன்ன அந்த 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 பழைய ஏற்பாட்டு வசனம் இயேசு கிறிஸ்து சாட்டை எடுத்து அந்த காசுக்காரங்களை விரட்டினப்ப அந்த அது பயன்படுத்தப்பட்டிருக்குது. அந்த வைராக்கியம் அவருக்கு, அவர் தேவனுடைய சபையை வந்து கெடுக்கக்கூடிய நபர்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் மேல் அவருடைய கோபம் வந்து நம்ம வேதாகமத்தில் பல இடங்கள்ல நம்ம பார்க்குறோம். பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் பயன்படுத்துகிறார். திருச்சபையை பற்றி அவர் பேசும்போது அவர் திருச்சபையை ஏன் வந்து அவர் இப்படி நடத்துகிறார் அப்படிங்கிறத பற்றி சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, திருச்சபையை ஒரு கன்னி பெண்ணுக்கு அவர் ஒப்பிடுகிறார். கிறிஸ்துவனுடைய மணவாட்டி திருச்சபை. அப்படி அந்த மணவாட்டியாக அவர் ஒப்புமைப்படுத்துகிறார். அவர் தன்னை அந்த திருச்சபையினுடைய தந்தையாக அவர் என்ன செய்கிறார்னா உருவகப்படுத்துகிறார். கரைதிரையற்ற, ஓகேங்களா, ஒரு சுத்தமான ஒரு மணப்பெண்ணாக நான் உங்களை கிறிஸ்துவுக்கு கொடுப்பதற்கென்று நான் நிச்சயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். யோசித்து பாருங்க, ஒரு அப்பா தன்னுடைய மகள் இல்லையா, ஒரு கன்னிப்பெண் தன்னுடைய மகள், அந்த மகளை அவள் கெட்டு போயிடக்கூடாது இல்லையா, அவள் கரைபற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் வைராக்கியமாக இருக்கிறேன். எது வரைக்கும் உன்னை அவளை வந்து ஒரு நல்ல ஒரு கணவனுக்கு அவளை மனம் முடித்து கொடுக்குற வரைக்கும் நான் அவளை பாதுகாத்து கொள்வேன், பாதுகாத்து வைத்து அந்த வைராக்கியம். எனக்கு பொம்பளை பிள்ளைங்க கிடையாதுங்க, ரெண்டு எனக்கு பையங்க தான். ஆனால் உங்க கேட்டுட்டு இருக்கிற நிறைய பேருக்கு பொம்பளை பிள்ளைங்க இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு என்னை விட உங்களுக்கு இது நல்லா புரியும். ஓகேவா? ஒரு தகப்பனா ஒரு பெண் பிள்ளையை வந்து நீங்கள் எப்படி பாதுகாப்பீங்க அப்படிங்கிற அந்த மனநிலையை தான் அங்கே என்ன செய்கிறாரு பவுல் வெளிப்படுத்துகிறார். யோசித்து பாருங்கள். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன், உங்கள் மனசு வந்து துக்கப்பட வேண்டாம் அல்லது புண்பற்ற வேண்டாம். ஒருவேளை ஒரு நபர் உங்களுடைய மகளை வஞ்சித்து, ஓகேங்களா, வஞ்சித்து அந்த உங்களுடைய மகளை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்வீங்க? அந்த ஆளை பற்றிலாம் நம்ம சொல்லக்கூடாதுப்பா, அவன் வந்து தப்பானவன்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்களா? Definitely no. அதாவது இந்த வஞ்சனை அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இன்னொரு வார்த்தை எனக்கு ஞாபகம் வருது. வேதாகமத்தில் பிசாசை பற்றி பேசும் பொழுதும் அல்லது கள்ள போதர்களை பற்றி பேசும்போதும் அவங்களுக்கு வஞ்சகர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. வஞ்சகர்கள் அப்படிங்கிற வார்த்தை, வஞ்சிக்கிறவன், வஞ்சகர்கள், வஞ்சிப்பார்கள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த வஞ்சனை அப்படிங்கிற வார்த்தை நமக்கு நல்லா புரியணும். வஞ்சனை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கெட்டவன் தன்னை கெட்டவனாக காட்டிக்கொண்டு வரமாட்டான், நல்லவனாக காட்டிக்கிட்டு வந்து முதுகுல குத்துவான். அதுதான் வஞ்சனை. அதாவது எதிரிக்கும் துரோகிக்கும் வித்தியாசம் இருக்குங்க. இந்த வஞ்சகர்கள் வந்து துரோகிகள், ஓகேங்களா? எதிரிக்கும் துரோகிக்கும் வித்தியாசம் இருக்குது. எதிரிங்கிறவன் யார் தெரியுமா? எதிரிங்கிறவன் தன்னை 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 நம்ம வெளிப்படையாக காட்டுவான். டேய் நான் உனக்கு எதிரிடா அப்படிங்கிறத சொல்லுவான்.
ஓகேங்களா? அவன் மறைக்க மாட்டான் தன்னைய. நான் உனக்கு எதிரி அப்படிங்கிறத அவன் வெளிப்படையாக காட்டுவான். ஓகேங்களா? இப்போ கிறிஸ்தவத்துக்கு வந்து இந்த இவர்கள் எதிரிகள் அவர்கள் எதிரிகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில நபர்களை நம்ம சுட்டி காட்டுறோம். பேரை சொல்கிறதுக்கு என்ன, கிறிஸ்தவத்திற்கு வந்து RSS எதிரியாக இருக்கிறாங்க, இவங்க BJP எதிரியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சில இந்து அமைப்புகளெல்லாம் சொல்லி இவங்கெல்லாம் கிறிஸ்தவத்திற்கு எதிராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உண்மை என்ன அப்படின்னா அது உண்மைதான். ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள் எதிரிங்கடா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே அவங்க சொல்லுவாங்க. என்ன, உங்களுடைய போதனைகள் வந்து எங்களுக்கு இது பண்ணல, நாங்கள் கிறிஸ்துவை நாங்கள் கடவுளாக ஏற்கவில்லை, நீங்கள் கலாச்சாரத்துக்கு எதிராக ஒரு சில விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வெளிப்படையாக கிறிஸ்தவத்தை எதிர்க்கிறார்கள். எதிரிகள். ஓகேவா? அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்புகிறாங்க. அதனால அவங்க என்ன செய்கிறாங்க, வெளிப்படையாக வந்து நீங்கள் எங்களுடைய எதிரிகள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ஆனால் துரோகிகள் அப்படிங்கிறவங்க யார் தெரியுமா? அவங்க இந்த மாதிரி வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. நாங்களும் உங்கள் கூட தான், நாங்களும் உங்களை மாதிரி தான், நாங்களும் உங்களை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட வருவாங்க. ஆனால் அவங்களோட இன்டென்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தப்பானது. அவங்களோட அடிப்படை இன்டென்ஷன் வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறது. ஓகேவா? ஒன்ஸ் அகெயின், ஒரு வாலிப பெண்ணை ஏமாற்றி அடையணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மனநிலை. அவன் அவளிடத்துல வந்து தன்னை நல்லவனாக காட்டிக்குவான், அவன் ரொம்ப சிறந்தவனாக காட்டிக்குவான், ரொம்ப அன்பானவனாக காட்டிக்குவான். ஆனால் அவனுடைய நோக்கம் என்ன? உண்மையான நேசம் கிடையாது. அவளை எப்படியாவது என்ன செஞ்சிடணும், அடைஞ்சிடணும், அனுபவிச்சிடணும். அவனுடைய நோக்கம் நிறைவேறின உடனே அவன் என்ன செய்வான், தூக்கி தூர போட்டு போயிடுவான் வாய்ப்பு கிடைக்கும்போது. ஓகேவா? எப்போ அந்த பெண்ணு விழிப்படையதோ அப்போ என்ன செஞ்சிருவான், அதோட தூக்கி தூர போட்டு போயிடுவான். யோசித்து பாருங்க. இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு பெண் பிள்ளை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் இப்படி ஒரு விஷயத்த செஞ்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா? அது சும்மா இருக்கலாமா? ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி திருச்சபையில் நடக்குது. தன்னை நல்லவனாக காட்டி வஞ்சிக்கிறவங்க, பிசாசு அப்படி தான் செய்வான், தன்னை நல்லவனாக காட்டிக்கொள்வான். ஆனால் உண்மையில் நல்லவன் கிடையாது. அவனோட இன்டென்ஷன் is wrong. ஓகேங்களா? அவனோட நோக்கம் தவறு, அவங்க செய்கிற செய்தி தவறு, ஆனால் அப்பியரன்ஸ் மட்டும் நல்லாயிருக்கும். இப்படிப்பட்ட நபர்கள் பற்றி தான் வந்து நான் பேச விரும்புகிறேன். ஓகேங்களா? தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடுமாற்றங்களை பற்றியெல்லாம் நான் பேசுகிறது இல்லை. எல்லா நபர்களும் பாவிகள் தான், எல்லாரும் பலவீனமானவங்க தான், எல்லாருக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட விதங்களில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, எல்லாரும் பாவத்தோடு போராடுகிறோம். அதை பற்றி நான் பேசவே இல்லை. ஒரு சில நபர்கள் வந்து நம்ம இதெல்லாம் வந்து பேசின உடனே அவன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக வந்து இருக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க, நீ ரொம்ப யோக்கியனா அப்படின்னு சொல்லி. யாரும் யோக்கியம் இல்லைங்க. எங்கள் மனுஷங்களை பற்றி ஒரு தனிப்பட்ட நபருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிலாம் பேசுகிறது இல்லை. இன்ஃபேக்ட் நான் வந்து ஜான் ஜெபராஜ் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சில நேரம் அந்த தவறும்போது கூட நான் வீடியோ போடலை. சில பேர் என்னோட குழுவில் கேட்டாங்க, நீங்கள் ஏன் பிரதர் அவரை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஏன் அவரை பற்றி இந்த பிரச்சனை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்க? அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. ஓகேங்களா? ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. அதை வந்து நான் பெரிய அளவில் பேசணும்னு சொல்லி நினைக்கல. அதுக்கப்புறமா நான் பின்னால் வீடியோ போடும்போது கூட ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து பேசினேனே தவிர ஒரு தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கையில் இருந்த ஒரு பிரச்சனையை பற்றி நான் என்ன செய்யலை, அந்த நேரத்துலையும் கூட நான் பேசணும்னு சொல்லி பெரிய அளவில் நான் விருப்பப்படலை. ஓகேங்களா? அதனால் அது இல்லை. மக்களை வஞ்சிக்கக்கூடிய இல்லையா? கள்ள போதகர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய நபர்கள், இவங்களை பற்றி தான் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து பேசுகிறோம். அது வந்து பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதை வந்து நம்ம அதை கண்ணை மூடிட்டு நம்ம விட்டுவிட முடியாது. நம்ம திருச்சபை தந்தைகள் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐரேனியஸ் நினைக்கிறாமா, அவர் அகெயின்ஸ்ட் ஹெரசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், திருச்சபை தந்தைகள் சர்ச் ஃபாதர்ஸ் அப்படின்னு சொல்லி போடுங்க, ஆன்லைனில் வந்து உங்களால் ஃப்ரீயாகவே அதை டவுன்லோட் பண்ண முடியும். நிறைய புத்தகங்கள் இருக்குது. ஓகேங்களா? முதல் 2வது நூற்றாண்டு 3வது நூற்றாண்டு உள்ள திருச்சபை தந்தைகள் எழுதின புத்தகங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது, அதை நீங்கள் வாசிக்கலாம். அகெயின்ஸ்ட் ஹெரசிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் ஐரேனியஸ் எழுதியிருப்பார் நினைக்கிறேன். நான் அந்த புத்தகங்களை ஒன்று ஒன்றா வாசித்துட்டு இருந்தேன், அதில் பாதி வரைக்கும் நான் வாசித்திருக்கேன்னு நினைக்கிறேன். பெரிய புத்தகம். அதை இப்போ கம்ப்ளீட்டாக நீங்கள் பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் நினைக்கிறேன் இந்த தண்டியில் ஒரு 3 புத்தகம் வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணலாம். அவ்வளோ பெரிய அவ்வளோ எழுதியிருக்கார். அந்த 2வது நூற்றாண்டில் 3வது நூற்றாண்டில் கிறிஸ்தவத்தை போல வடிவத்தில் உள்ள வந்து விசுவாசிகளை வஞ்சிக்க வந்த நபர்கள் யார், அவங்க எப்படிலாம் திருச்சபை வஞ்சிக்க நினைக்கிறாங்க, அவங்க பேசுகிற விஷயங்கள் எப்படி வேதாகமத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி மனுஷன் பக்கம் பக்கமாக எழுதியிருக்கிறார். கிளி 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 கிளின்னு கிழிச்சிருக்கிறார். அகெயின்ஸ்ட் ஹெரசிஸ். நான் ஒரு பாதி தான் வாசித்தேன், அதுக்கு முன்னாடி நான் அதை ஃபுல்லாக வந்து நாங்கள் செய்யலை, வாசிக்க முடியலை. அவ்வளோ டீட்டெயிலாக அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவ்வளோ டீட்டெயிலாக அவர் எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? அவ்வளோ டீட்டெயிலாக எழுதியிருக்கிறார். எக்குமெனிக்கல் கவுன்சில், திருச்சபையினுடைய எல்லா திருச்சபைகளும் சேர்ந்து மூன்றாவது நூற்றாண்டில் இல்லையா அவங்க கூடின போது அங்கே அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, எது வேதாகமம் சொல்லக்கூடிய சத்தியம், எந்தெந்த விஷயங்கள் வேதாகமத்திற்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பேசி அவங்க முடிவெடுத்தாங்க இல்லையா. 3வது நூற்றாண்டில் நடந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் யார் எந்தெந்த நபர்கள் எந்தெந்த விஷயங்களை தப்பாக பேசுகிறாங்க, ஆனால் எது வேதாகமம் சத்தியம் அப்படின்னு சொல்லி அந்த ஆட்கள் யார், அவங்க எப்படி தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் பேசப்பட்டது. அது டாக்குமெண்ட் பண்ணப்பட்டிருக்குது. அது இன்றைக்கும் நமக்கு என்ன செய்யுது, அவைலபிளாக இருக்குது இல்லையா. ஸோ அதனால் கள்ள போதகர்கள், தவறான விஷயங்கள், திருச்சபையை வஞ்சிக்க நினைக்கக்கூடிய நபர்களை பற்றி தான் வந்து நம்ம பேசுகிறோம். அவங்களுடைய போதனைகள் இல்லையா, எப்படி தவறாக வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே, எனக்கு வந்து நான் ரொம்ப பெருசாக நிறைய பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி நினைக்கிறேன். நான் முடிக்கிறேன். ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம வந்து நான் பெரிய அளவில் நபர்களை வந்து நான் காட்டியோ, ஓகேவா, அல்லது ஒரு நிறுவனத்தை நான் காட்டியோ நான் இனிமேல் பேச போகிறதில்லை. அப்படிலாம் பேர் போட்டு அவங்க ஆள் போட்டால் தான் நீங்கள் உள்ளே வந்து பார்ப்பீங்க அப்படின்னா I am so sorry, இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகிறதில்லை. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ரொம்ப ஆபத்துலேயும் இருக்கீங்க. சரியான விஷயங்களை தேடக்கூடிய ஆள் கிடையாது. தப்பான விஷயத்தை தேடி தேடி பார்ப்பீங்க அப்படின்னா, ஓகேங்களா, தப்பான தலைப்புகள் இந்த மாதிரி அட்ராக்டிவாக இருக்கிறது மட்டும்தான் தேடி நான் உள்ளே போவேன். நேரடியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நான் அதை மதிக்க கூட மாட்டேன் அப்படின்னா you are in danger. So I don't care about that இனிமேல். ஆனால் தவறான போதனைகள், ஓகேவா? வேதாகமத்தினுடைய வசனத்திற்கு விரோதமாக இருக்கக்கூடிய போதனைகள், வேதாகமத்தினுடைய சத்தியத்திற்கு பற்றி அதற்கு முரண்பாடாக பேசக்கூடிய போதனைகளை நான் என்ன செய்ய போகிறேன், நம்ம வந்து நான் அட்ரஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? அந்த போதனை அது ஏன் தவறானது, அது ஏன் வேதாகமத்தின் அடிப்படையில் எது சரியான போதனை அப்படிங்கிறத தான் நான் வந்து அட்ரஸ் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் தொடர்ந்து வேதாகமத்தை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னு நினச்சிங்க அப்படின்னா இணைந்துருங்க. இன்ஃபேக்ட் எங்களுடைய இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்பில் நான் வந்து எங்களுடைய குரூப் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதில் வந்து ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு பைபிள் ஸ்டடி ஒன்று நடத்திட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதில் கலந்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் அதில் கலந்து கொள்ளலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அந்த பைபிள் ஸ்டடிக்கான லிங்க் வந்து நான் கொடுப்பேன். ஒரு சில நண்பர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ரெகுலராக கலந்து கொள்கிறாங்க. ஸோ அந்த செய்திகள் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா யூடியூப்பில் இருக்குது. அதெல்லாம் யாருமே பார்க்குறதில்ல. ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். ஸோ அதில் கூட இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து என்ன செய்வோம் அப்படின்னா பேசுவோம். இது வந்து வெறுமனே செய்தி கொடுக்குற மாதிரி இருக்காது. ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வந்து நமக்கு ஒரு பைபிள் ஸ்டடி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம், ஒரு உரையாடல் கலந்துரையாடல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் வந்து எங்களோட கூட தொடர்ந்து என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சபையில் கொடுக்கக்கூடிய ஒரு சில செய்திகளும் மற்றவங்க கொடுத்த ஒரு சில நல்ல செய்திகளும் கூட தொடர்ந்து இந்த சேனல் வந்து வெளிவரும். ஓகே, இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன ஒரு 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 விளக்கத்திற்காக கொடுத்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம். என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? என்ன நினச்சாலும் நீங்கள் வந்து சொல்லலாம். அண்ட் நீங்கள் தொடர்ந்து வந்து இந்த செய்திகள் கேட்கணும், உங்களுக்கு விழிப்புணர்வு வேணும், எது சரி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவும் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless.